சாதனை ஓட்டத்தை குமரியில் தொடங்கி இன்று தலைநகரம் சென்னையில் தலைமகனின் முன்னிலையில் இனிய முடிவுரை எழுத வருகை தந்து கொண்டிருக்கும் சாதனையாளன், இளம் சாதனையாளன் சர்வேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். Asia book of record மற்றும் வேர்ல்ட் ரெக்கார்ட் என்று இருவரும் சாதனைகளை இன்று வெற்றிகரமாக முடித்துள்ள சாதனையாளர் சர்வேஷ் அவர்களுக்கு
என் பேர் சர்வேஷ். நான் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை ஓடுறேன். நான் அக்டோபர் 2 ஸ்டார்ட் பண்ணேன். 14 டேஸ் ஆகுது. நான் இது எதுக்காக ஓடுறேன்னா, சஸ்டெயின் டெவலப்மெண்ட் கோல், இந்த மாதிரி 17 கோல்ஸ் இருக்குது. அதை வந்து சிஎம் சார் வந்து 2030க்குள்ளே நிறைவேற்றுவார்னு நான் நினைக்கிறேன். Thank you sir.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்கள் சிறந்தார்ந்த நன்றி. தமிழகத்தின் சாதனை பெருந்தகை, தனிப்பெருந்தகை தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அன்பு பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
இந்த நல்லதொரு அரிய நாளில் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு காசோலையாக 12,34,567 ரூபாய் வழங்கப்படுகின்றது. சாய்ராம் குழுமத்தின் தலைவர் சாய் பிரகாஷ் லியோமுத்து நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் வழங்கியுள்ளார். மேலும் மாண்புமிகு திருமிகு முதலமைச்சர் அவர்களை சாதனை வீரர் சர்வேஷுக்கு ரூபாய் 1 லட்சம் ரொக்கமாக தரும்படி அன்புடன் விளைகிறோம்.
அங்கேருந்து ஒரு சேர் எடுங்க. சேர் ஒன்று எடுங்க சார். சேர் ஒன்று எடுங்களேன் அங்கேருந்து.
இந்த மைக் வேணுமா? இது வேணாம்ல. தூக்கிக்கலாமா? தூக்கிக்கலாமா?
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம் வேணாம்.
சேர் ஒன்று, சேர் கொடுங்க.
இந்த வருது, இந்த வருது சார்.
டேய், உன் தலையில போட்டுற போதுறா நகரம். இவனை பார்த்தா அடுத்த சட்ட டேய் ஸ்கூலுக்கு வந்துடுறா, திருப்பி சட்டசபைக்கு போயிட்டாத. கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் ஸ்கூலில் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you.
Sir ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். ஓகே, நீ பேசுகிறேன். ஓகே, ஏய் லைவ்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் ஸ்கூலில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே thank you. நான் வந்து எல்லாரோட சப்போர்ட்னாலையும் எல்லாரோட பிளெஸிங்னாலையும் தான் நல்லா ஃபினிஷ் பண்ணேன். எல்லாருக்குமே எங்கள் கூட வந்து அஸ்வின் அண்ணா, சரவண அண்ணா, ஜெவின் அண்ணா, ஆதி அண்ணாக்கெல்லாம் ரொம்ப thank you. எங்கள் கூடயே அவங்களாம் ஓடி வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நான் ரொம்ப thanks சொல்கிறேன். அப்புறம் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது வந்து மா Subramanian sir, Sylendra Babu sir, Leo Prakash, Leo Murthy sir, இவங்களாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
முதலமைச்சர் உனக்கு பாராட்டு சொல்லும் போது என்னென்ன சொன்னார் உங்ககிட்ட, என்னென்ன பண்ணணும்னு சொன்னார்?
எனக்கு அவர் வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எதுவும் சொல்ல முடியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. எனக்கு உண்மையிலேயே இதெல்லாம் தெரியாது.
நேற்று Kalam sir birthday, Kanyakumari Gandhi Jayanthi dates எல்லாம் அவனுக்கு பொருந்திருக்கு. இந்த ரீகால் கொடுக்கும், நீ கொடுத்துட்ற அப்படின்னு.
ஃபிளாக் கையில் வச்சுக்கடா. ஃபிளாக் கையில் வச்சுக்கோ. ஃபிளாக் கையில் வச்சுக்கோ.
அவர்தான் அப்பா.
அம்மா தான் பிடிக்கிறேன்.
அண்ணா ரெண்டு பேர்ல யாருன்னா
அம்மா தான்.
அம்மா, உங்க அம்மா பேசுவாங்க.
சரி, ஓகே அக்கா, நீங்க பேசுங்க.
இன்னைக்காவது நீங்க பேசுங்க.
ஏய், இன்னைக்கு பட்னி ஒழிப்பு நாள். பட்னி ஒழிப்பு நாள்.
பேசுங்க பேசுங்க, எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி பேசுங்க.
அண்ணா தள்ளிங்கண்ணா, சைடு வாங்க அண்ணா, சைடு வாங்க,
எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி பேசுங்க.
அண்ணா, நீ பின்னாடி போனா, பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், பின்னாடி.
Abdul Kalam birthday டே தானே சார்? அப்துல் கலாம் பர்த்டே டே இல்லை?
ஆமாம், நீங்க ஆரம்பிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாய்ராம் குழுமம் முழுவதும் இந்த ஈவெண்ட்டை நடத்தி இந்த 14 நாளும் டோட்டல் டீமும் கூடவே இருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. நடுவில் ரொம்ப ரெய்னியாக இருந்தது. ஏன் இந்த ரெய்னி டைமில் எடுத்தேன்னா, சீட் பால் எல்லாமே 2 லட்சம் சீட் பாலும் வளரணுன்ற ஒரே நோக்கத்தோடு இந்த ரெய்னி சீசனில் முடித்தோம். ஃபுல்லாக அந்த 2 லேக் சீட் பாலையும் அந்த தம்பி தான் இது ஸ்ப்ரெட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் நேற்று அப்துல் கலாம் தினம் அன்று, பிறந்த நாள் அன்று உள்ள சென்னைக்குள்ளே என்ட்ரி ஆனோம். அதே மாதிரி நல்லபடியாக முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து பட்டினி ஒழிப்பு நாள். அதில் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடந்ததில் ரொம்ப சந்தோஷம். எஸ்டிஜி கோல்ன்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயன்றதுனால அதை தம்பி எடுத்து ஃபுல் ஃபினிஷிங்காக நல்லபடியாக வந்து இங்கே ரீச் பண்ணார். இதுக்கு மெயின் முக்கிய பங்கு வந்து.